துலாம் லக்னத்துல ஜனனித்த ஜாதகரை யோக ஜாதகமாக மாற்றும் கிரகங்கள். லக்னத்திற்கு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்றார் கும்பமனையின் அதிபதியான சனி பகவான். அதுபோல லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான். அப்ப இந்த துலாம் லக்னத்துல ஜனனித்த ஒரு ஜாதகரை யோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகங்களாக மாற்றக்கூடியது இந்த ரெண்டே கிரகங்கள் தான். ஐந்தாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவானும். இந்த இரண்டு கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை இழக்காமல் இருந்தாலே போதும், ஜாதகர் மிகப்பெரிய யோகங்களை அனுபவிப்பார். இல்ல ரெண்டு கிரகமே வலுப்பெற்றிருக்குன்னா அதீத யோகசாலி. அவர் வாழ்க்கையில் கண்டிப்பா பெரும் கௌரவத்தை எந்த நிலையில பிறந்தாலும் கடை நிலையில் ஒரு பொருளாதார நிலையிலும் சரி கௌரவத்திலும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு மகனோ மகளாக பிறந்தாலும் சமூகத்துல பெரிய இடத்தை பிடிப்பார். ஒருவேளை துலாம் லக்னத்துல பிறந்து ஐந்தாம் அதிபதியான சனியும் ஒன்பதாம் அதிபதியான புதனும் வலுக்கலைன்னா அவர் எத்தகைய செல்வந்தருக்கு மகன் மகளாக பிறந்தாலும் சிரமத்தை அனுபவிப்பார். இதுதான்.